900 ருபீஸ். அதில் நம்ம 50% மானியம் வந்து 400 ரூபாய்க்கு வந்து நம்ம வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துருக்கோம். இந்த திட்டத்தை எல்லாமே பயன்படுத்திங்கனாக்கா நீங்கள் வந்து உழவன் செயலின்னு ஒரு செயலி இருக்கு. நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியும். நீங்கள் டவுன்லோட் அந்த உழவன் தோட்டக்கலைத்துறை இல்லை வேளாண்மை துறை நீங்கள் செலக்ட் பண்ணி, இல்லை வேளாண்மை துறை எந்த துறை தேவையோ அந்த துறையை நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுக்கு நான் சொன்ன திட்டத்தில் என்ன திட்டம் தேவையோ அந்த திட்டத்தை வந்து அதே எஸ்எம்எஸ் வந்து எங்களுக்கு வட்டார அலுவலகத்தில் வரும். அந்த வட்டாரத்தில் வந்து ஒவ்வொரு வட்டாரத்திலையும் வந்து வட்டார இருக்காங்க. அந்த தோட்டக்கலை அலுவலருக்கு அடுத்தபடியாக உதவி தோட்டக்கலை அலுவலர் இருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்னென்ன தேவையான உதவிகள் வந்து நீங்கள் செய்வாங்க. நீங்கள் இந்த திட்டத்தை வந்து பயன்படுத்திக்கிறது வந்து எல்லாமே ஒரு விஓட்டேருந்து பெறப்பட்ட ஒரு கரணி சிட்டா, ஒரு சிட்டாடங்கள் ப்ளஸ் ஒரு ஆதார் கார்டு, ஒரு ஃபோட்டோ, இது மட்டும் கொடுத்தா போதும். இந்த திட்டத்தை வந்து நீங்கள்
அத வர்றதுக்குள்ள நறுக்க விட்டுட்ட.
பனை வெல்லம் செய்ய முடியுமான்னு பனை வெல்லம்.
திறந்து வந்தா ஆளால கழுவிட்டு தான் பண்ணுவாங்க. போ மேல.
கால்நடை பராமரிப்பு வழங்கப்படும். நன்றி நன்றி.
நல்லா சேர்ந்து வாங்க.
இனிப்புன்னு சொன்னா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? ஹைஜீனிக்கா உள்ள இனிப்புகள் மட்டும்தான் சுவையானது அப்படின்னு.
வேல்யூ அடிஷன், அதோட மதிப்பு கூட்டக்கூடிய இந்த மதிப்பை வந்து விவசாய பொருட்களுடைய மதிப்பை கூட்டுவதற்கு நம்ம பல்வேறு முயற்சி எடுக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏனென்றால் இப்போ நிறைய நெல் உற்பத்தி ஆகிறது. நமக்கு ஒன்று வந்து கிராப் டைவர்சிஃபிகேஷன் கம்மி, நெல் மட்டும்தான் இருக்கிறது. அப்ப வந்து மற்ற இப்போ கீழே வந்து இந்த பனங்கிழங்கு யூஸ் பண்ணக்கூடிய அல்வா, இது வந்து பனை தான் பேசு, பனங்கிழங்கு தான் பேசு. அப்ப அந்த பனங்கிழங்கு வந்து இப்போ வேற பல ப்ராடக்ட்ஸோட அது ஒரு ஆல்டர்னேட்டிவா வரலாம் என்கிறதை பற்றி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினோம்னா அது வந்து விவசாயிகளுக்கு ஒரு அதிக வருமானம் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும், ஒரு வாய்ப்பா இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்ப கால்நடை லோன் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், ஒரு சில விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கிறோம். இந்த ஒருங்கிணைந்த பண்ணை கொட்டகை என்கிறது வந்து நம்ம மாவட்டத்தில் போதுமான அளவுக்கு நம்ம அதை வந்து பயன்படுத்த முடியாத ஒரு கான்செப்ட். நீங்க மற்ற மாவட்டங்கள்லாம் போனீங்க, இப்ப தென்காசி, திருநெல்வேலி, அதே மாதிரி தென் மாவட்டங்கள்லாம் போனீங்கன்னா ஒவ்வொரு விவசாயியும் வந்து இந்த பால், என்ன இந்த நெல் வச்சிருப்பாங்க, பேடி வச்சிருப்பாங்க, பட் ஆனாலும் வீட்டுல ஒரு 10 மாடு வளர்க்கிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த பேடியில வரக்கூடிய இந்த பொருளை வந்து அந்த மாட்டுக்கு தீவனமாய் கொடுத்து அந்த ஒரு ஒருங்கிணைந்த ஒரு பண்ணை வந்து நிறைய விவசாயிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம மாவட்டத்துல இந்த ஒரு கான்செப்ட் வந்து இன்னும் நிறைய டேக் ஆஃப் ஆகாம இருக்கிறது. அப்ப இந்த விவசாயிகள் வந்து சோஃபார் நமக்கு இந்த வேல்யூ அடிஷன், இந்த மதிப்பீட்டை வந்து கூட்டுவதற்கு, அதை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்குள்ள ஆக்டிவிட்டிஸ் இன்னும் நம்ம நிறைய பண்ண வேண்டியது இருக்கு. பொட்டன்ஷியல் இருக்கு, நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா நம்ம இது நம்ம அக்ரி மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டும் எஃபிஓஸ் எல்லாம் சேர்ந்து இப்ப நம்ம ஒரு 14 எஃபிஓஸ் நம்ம மாவட்டத்தில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு எஃபிஓஸோட வந்து அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அப்ப இன்னும் இந்த எஃபிஓஸ் எல்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட் வருமானத்தை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். எங்க சைட்லும் நாங்க வந்து இந்த நாகப்பட்டினம் போர்ட் முன்னாடி எல்லாம் பெரிய அளவுக்கு இந்த துறைமுகம் செயல்பட்டு இருந்தது. இந்த துறைமுகத்தை வந்து மீண்டும் செயல்படுத்தணும்னா நிறைய விவசாயிகளுடைய விவசாய பொருட்களும் இந்த மதிப்பீடு கூட்டப்பட்ட இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸும் வந்து இலங்கைக்கும் மற்ற நாடுகளுக்கும் இது வந்து எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு வந்து நம்ம பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. பட் அதுக்கு இன்னும் ஒரு கன்க்ளூஷன் ஆகல. பட் டில் சச் டைம் நம்ம விவசாயிகளோட பொருட்களோட எல்லாம் வந்து மதிப்பு கூட்டி நம்ம நாகப்பட்டினத்திலும் தமிழகத்தில் உள்ள மற்ற மாவட்டங்களிலும் விற்பனை செய்வதற்கு எல்லா எஃபர்ட்ஸும் நம்ம அக்ரி பிசினஸ் சார்பில், அக்ரி டிபார்ட்மெண்ட் சார்பில் எடுக்கப்படும். மட்டுமில்ல, எஃபிஓஸுக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டும், அனைத்து லைக் என்கரேஜ்மெண்ட்டும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கொடுக்கப்படும் என்று சொல்லி அனைத்து விவசாயிகளையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன்.